Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தினமாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இந்த வீடியோவில் வந்து நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் வந்து பண்ணலாம், இன்னைக்கு என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் என்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஸோ டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம், ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போவே நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாதுங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினம் நண்பர்களே. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய விழா தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. நான்காம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். பதினோராம் இடத்துல ராசி சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழில் மிகப்பெரிய அபார வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இது தவிர தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் வந்து மூணு மடங்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சிறப்பான ஒரு நாள். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாத்துறது, அல்லது உங்க மார்க்கெட்டிங் வந்து இன்னும் பெருசாக விரிவுபடுத்துறது, உங்கள் லோக்கல்ல வித்துட்டு இருக்கக்கூடிய உங்க பொருட்களை வந்து உலகளாவிய சந்தையில் வந்து அறிமுகப்படுத்துறது போன்ற வியாபார விரிவாக்க பணிகள் எல்லாமே உங்களது வியாபாரம் பெற்று மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அபாரமான தொழில் வளர்ச்சி காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மேலும் கிடைக்கக்கூடிய தன லாபங்கள் மூலமாக கணிசமான தன லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்து விடும் நண்பர்களே. நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டு மீது ஏதாவது கடன் உதவிகள் வேணும்னு நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு மீது நீங்கள் கடன் உதவிகளை இப்பொழுது தாராளமாக பெற முடியும் நண்பர்களே. உங்களது வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாத்தையுமே நீங்க சரி செய்து ரிப்பேர் எல்லாத்தையும் சரி செய்து இயக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது.
கால்நடைகள் வச்சிருக்கவங்க மட்டும் உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயல்படணும். கால்நடைகள் மீது எப்பயுமே ஒரு கண் இருக்கணும் நண்பர்களே. ஸோ அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி வேற லெவல்ல பெருகும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படுங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஒற்றுமையாக உதவி செய்து ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி பெருகும், சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களில் உங்களால் ஈடுபட முடியும். இன்றைய தினம் தொழில் சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்க மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்வீங்க. அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க சிந்தனைகளை சின்ன சின்ன குழப்பங்களும் தோன்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனாலும் அது மறைந்து விடும். எனவே குழப்பமான சூழ்நிலையில எந்த விஷயங்கள் குழப்பமா இருக்கோ அதில் எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை கண்டறிவதுதான் உசிதமாக இருக்கும். இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ, உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சொந்த பந்தங்கள் கூட நீங்கள் அதி அதிகமான இணக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும். உங்களது நண்பர்கள் அல்லது தெரிந்த சில நபர்கள் வந்து சுயநலமாக நடந்து கொள்றதுனால அது உங்க மன அமைதியை கெடுக்கலாம். அதுல கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனுக்கருந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன டூர் போகலாங்க. உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க மனக்குறந்த காதலருடன் உங்களது அன்பை வென்ற உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் சின்ன சின்ன பிக்னிக் போறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்க. அதுக்காக பிளான் பண்ணுங்க. அது மூலமாக நல்ல ஒரு ஞாபகார்த்தமான நல்ல நினைவுகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. பழைய நினைவுகள் மூலமாகவும் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க கூட பேசும்போது தேவையில்லாம குற்றம் குறை கண்டுபிடிக்கிற அந்த போக்கை வந்து மாத்திக்கணும் நண்பர்களே. மற்றவங்க கூட பேசும்போது சில பேர் வந்து சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் வந்து மற்றவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை சில குற்றங்களை கண்டுபிடிக்கலாம். ஆனா அதையே சொல்லிட்டு நீங்க திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி நீங்க வந்து நேரத்தை வீணடிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. யார் கூடயும் வாக்குவாதங்கள் மோதல்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் கொஞ்சம் நீங்க இணக்கமாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்க மற்றவங்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் அறிவு, பொறுமை, எச்சரிக்கை எல்லாமே தேவைங்க. அவசரப்படாம நிதானித்து தான் செயல்படணும். யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க மொபைலை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது நண்பர்களே. அதனால பின்னாடி வந்து நேரத்தை வீணடிச்சதுக்காக நீங்க வருத்தப்பட்டா எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஸோ டைம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நேர மேலாண்மையோடு நீங்கள் வேலை செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத விஷயங்களை ஃபோனில் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. கேம் விளையாடுறது, தேவையில்லாத விஷயங்களை வந்து சர்ஃப் பண்ணுறது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு நீங்கள் மொபைலில் செய்யாதீங்க. அதனால நேரம் விரயமாகும் நண்பர்களே. திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அர்த்தம் கிடைக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் உங்க வாழ்க்கை துணையுடைய அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த அன்பு அபரிமிதமாக அறிவு மாதிரி கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. சில நல்ல தகவல் தொலைபேசி வழியாக வந்து சேரலாம். நீங்கள் புதிதாக ஏதாவது முயற்சிகள் செய்யும் போது இன்றைய தினம் நீங்கள் எளிதாக வெற்றிகளை பெற முடியும். எனவே நிறைய முயற்சிகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. முயற்சி செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வுகள் கண்கூடாக தெரியும். நீங்களே எதிர்பார்க்காத விதத்துல சில நபர்கள் வந்து திடீர்னு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அற்புதமான குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான நல்ல லாபகரமான சூழ்நிலை நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக பிளான் பண்ணி நிறைய முயற்சிகளை முயற்சி செய்து பாருங்கள். முயற்சிக்கு தவறாதீர்கள் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது, யாரெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பழுதுகளை நீக்கி செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகுதுங்க. அதனால பழுதுகளை நீக்கி உங்க வாகனங்களை சிறப்பாக இயக்குவீங்க. உங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கடன் வேணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். நீங்க எதிர்பார்த்திருந்த வீட்டுக்கடன்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். சூப்பரான உதவிகள் உங்களுக்கு கடி கண்டிப்பாக கிடைக்கும். முன்பின் தெரியாத நபர்கள் கூட உதவி செய்யக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க சிந்தனைகள்ல நிறைய விஷயங்கள் வந்து இடமாற்றம் செய்வது குறித்து இன்னைக்கு இருக்கலாம். உங்க வீட்டை இடமாத்துறது அல்லது உங்க அலுவலக பணியில இடமாற்றுறது போன்ற இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள், உதவிகள் நிறைந்த நாள்ங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கால்நடைகள் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உங்க பணிகளை கவனிக்க வேண்டியது அவசியங்க. அலட்சியம் வேண்டாம். உங்க சிந்தனைகளை சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நல்ல செய்திகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. உங்க பணிகளில் கொஞ்சம் கவனமா இருங்க. குழப்பங்களை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணாலும் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. நல்ல செய்திகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.